காயக்கல்ப மூலிகை மரம் பூவரச மரம். பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. உள்ள அவ்வளோ மனம் கொண்டது. இது நல்ல மூலிகை, நல்ல இது மருத்துவ குணம் கொண்டது. இது அரும்பு, முத்திய பூவரசங்காய். இது வந்து கொட்டை பூவரசு. இங்கே பாருங்களேன், இதில் எவ்வளோ கொட்டை இருக்குன்னு. சாதாரண பூவரசு இருக்குது, அடுத்து கொட்டை பூவரசு இருக்குது. இது கொட்டை பூவரசு. இந்த கொட்டையை வந்து நல்லா எண்ணெய் எடுத்தால், அரைச்சி எண்ணெய் எடுத்தால் இது வந்து ரொம்ப மிக பெரிய தீராத நோய்களுக்கு, கருப்பப்பை நோய்களுக்கு சிறந்த மருந்து தான். வெள்ளைப்படுதலுக்கு நோய் சிறந்த மருந்து. அதே போல் இந்த பழுத்த இலையை வந்து அரைச்சி பொடியாக்கி அதை அந்த ஆறாத புண்ணுகளுக்கு போட்டோம்னாலும் நல்ல மருந்து. காயக்கல்ப மூலிகைகளை பூவரசும் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இதோடைய பட்டை வந்து, இதோட 100 ஆண்டு பட்டை உள்ள வேர் வந்து அதை இடித்து அதை கொடுத்தோம்னா தீராத நோய்களுக்குமே தீர்க்கும்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்குது. பூவரசம் காய் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பூவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்போ தான் ஒரு அந்த இது தேனி பறந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ மனம் இல்லை, ஆனால் நல்லா அது உள்ள மகரந்தங்கள் நிறையா இருக்குது, தேன் நிறையா இருக்குது. இதாங்க பூவரசு இலை, பூ, பூவரசு மரப்பட்டை. பூவரசை வந்து நம்ம வீடுகள்லையும் வளர்க்கலாம், காடுகள்லையும் வளர்க்கலாம். ஆனால் வீடுகளில் நிறைய மருந்து பயன்படுத்துறாங்க, வீட்டுகள்லையும் வளர்க்குறாங்க. நிறைய வீட்டு பொருட்கள் செய்வதற்கும் பயன்படுது. பூவுக்கு அரசன் பூவரசன் பாருங்கள்.